நாகர்கோவில் அருகே இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் கல்லூரி மாணவர்கள் உட்பட 4 பேர் படுகாயம். kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த பள்ளிவிளையைச் சேர்ந்த 2 கல்லூரி மாணவர்கள் நேற்று நள்ளிரவு காவல்கிணறு பார்வதிபுரம் நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். கட்டையன்விளை பகுதியில் சென்றபோது எதிரே இருசக்கர வாகனத்தில் மினி பேருந்து ஊழியர்கள் இருவர் வந்துள்ளனர். அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் 2 இருசக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. மோதிய வேகத்தில் பைக்குகளில் இருந்த 4 பேரும் தூக்கி எறியப்பட்டு சாலையில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்தனர். அவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தனியார் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். இதில் 4 பேருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவல் அறிந்து கோட்டார் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இருசக்கர வாகனங்களை காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றனர். இதனிடையே விபத்து நடந்த இடத்தில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கோட்டார் போக்குவரத்து பிரிவு போலீசார் கைப்பற்றி விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.